திட்டமிட்டு அவமானப்படுத்தப்பட்ட முன்னாள் அமைச்சர் அண்ணன் கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆலோசனை கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி அவருடைய தூண்டுதலின் பெயர்ல முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய காலத்து அரசியல்வாதி அம்மா அவர்களுடைய நற்பெயர் பெற்ற அண்ணன் கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவருடைய முழு ஆதரவோடு அவர் நடத்திய அந்த ஆலோசனை கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆதரவாளர்கள் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை அவமானப்படுத்தும் விதமாக ஒரு சில சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது. அதை பற்றி முழுவதுமாக பார்க்கலாம். திண்டுக்கல் மோகனின் பணிவான வணக்கங்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் நூறு சதவீத தோல்வியை சந்தித்திருக்கிறார். அந்த நூறு சதவீத தோல்விக்கு காரணம் என்ன என்பதை நாடாளுமன்ற தொகுதிகள் வாரியாக ஆலோசனை கூட்டத்தை நடத்தி வந்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படி நடைபெற்ற அந்த ஆலோசனை கூட்டத்துல ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டத்திற்கான ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றிருக்கிறது. அந்த இரண்டு நாடாளுமன்ற தொகுதிக்கும் பொறுப்பாளராக முன்னாள் அமைச்சர் அண்ணன் கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் பொறுப்பாளராக இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக நீங்க இந்த தேர்தலில் தோல்வியை சந்திச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவாதங்களானது ஏற்படுகிறது. அதற்கு ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வந்து சரியா வேலை செய்யல, சரியா பணம் பணம் செலவழிக்கல, ஆகினாலதான் நாங்க தேர்தலில் தோல்வியை சந்திச்சோம், இல்லாட்டி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பதிவு நிற்போம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆதரவாளர்கள் அங்கே பேசுறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்ற மாவட்டங்களுக்கு ஆலோசனை கூட்டத்திற்கு செல்லும் பொழுது அங்க மாவட்ட கழக செயலாளரையோ இல்ல முன்னாள் அமைச்சர் அவர்களையோ இல்ல தேர்தல் பொறுப்பாளர்களையோ அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் விமர்சிச்சாங்க அப்படின்னா அப்படி தாக்கி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த திருப்பூர் ஈரோடு அந்த ஆலோசனை கூட்டம் நடக்கும் பொழுது அண்ணன் கே ஏ செங்கோட்டையன் அவர்களை குறிப்பிட்டே இங்க இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவாளர்கள் விமர்சிக்கும் போது அமைதி காத்தது ஏன்? அதே போல அந்த ஆலோசனை கூட்டம் முடிவதற்கு முன்பாகவே அண்ணன் கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் யார்? இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய காலத்து அரசியல்வாதி, அம்மா அவர்களிடத்துல நற்பெயர் பெற்று அமைச்சராக இருந்த ஒரு அமைச்சர். அப்படி இருக்கும் பொழுது அவரை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டார்கெட் பண்ணி கட்சியிலிருந்து வெளியேற்றணும்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டியிருப்பது எதற்காக? எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்தோம் அப்படின்னா நல்ல தலைவர்கள், சிறந்த தலைமை பண்பு உள்ளவர்கள், அவர்களை பூரா கட்சியிலிருந்து விளைக்கணும்னு சொல்லி பார்க்கக்கூடியவர். அதுலயும் குறிப்பா தற்பொழுது ஒருங்கிணைந்த அதிமுக வேணும்னு சொல்லிட்டு ஆறு முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டிற்கே சென்று ஒருங்கிணைந்த அதிமுக வேணும்னு சொல்லிட்டு அந்த பேச்சுவார்த்தையை முன்னெடுத்தாங்க. அதுல மிக முக்கியமான நபராக இருந்தவர் அண்ணன் கே ஏ செங்கோட்டையன் அவர்கள். அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்யறாங்க, முன்னாள் அமைச்சர்கள் இவங்க பூரா வந்து ஒருங்கிணைந்த அதிமுக வேணும்னு நினைக்கிறாங்க, அதிமுக மீண்டும் ஆட்சி கட்டில அமரணும்னு நினைக்கிறாங்க. ஆக இந்த முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய தலைமை பண்பிற்கு வந்து பாதிப்பு வரும், ஒவ்வொருத்தராக கார்னர் பண்ணி கட்சியிலிருந்து வெளியேற்றலாம். எப்படி வந்து மாண்புமிகு சின்னம்மா அவர்களை வெளியேற்றினாரோ, எப்படி கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களை வெளியேற்றினாரோ, எப்படி அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை கட்சியிலிருந்து வெளியேற்றினாரோ, அப்படி தற்பொழுது கே ஏ செங்கோட்டையன் அண்ணன் அவர்களை கார்னர் பண்ணி கட்சியிலிருந்து வெளியேற்றுவதற்கான திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இவரை கட்சியிலிருந்து வெளியேற்றினதற்கு பின்பு அடுத்த அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களுக்கு ஸ்கெட்ச் போடுவாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதற்கு பின்பு தங்கமணி அவர்கள், அதற்கு பின்பு சி வி சண்முகம் அவர்கள், அதற்கு பின்பு கே பி அன்பழகன் அவர்கள், அதற்கு பின்பு அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் சொல்லிட்டு தொடர்ச்சியா அந்த முன்னாள் அமைச்சர்கள்லாம் ஒற்றுமை யாரெல்லாம் வலியுறுத்துறாங்களோ அவங்கள பூரா கட்சியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றை நோக்கமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நேர்மையா இருக்கக்கூடியவர்கள் வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாரு. ஏன்னா நேர்மையா இருக்கிறவங்க கட்சி ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க, அனைத்து தொண்டர்களும் உற்சாகமா இருக்குன்னு நினைப்பாங்க, அனைத்து தொண்டர்களையும் ஊக்கப்படுத்தணும்னு நினைப்பாங்க. அப்படி நினைக்கக்கூடியவர்கள் நம்ம கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது போன்ற முன்னாள் அமைச்சர்கள் பூரா ஒவ்வொருத்தரா கார்னர் பண்ண ஆரம்பிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏற்கனவே மதுரையில ஒரு ஆலோசனை கூட நடந்துச்சு. அப்ப அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள் கூட செய்தியாளர் சந்திப்புல என்ன சொன்னாங்க, நாங்களும் கூவி கூவி தாங்க ஓட்டு கேட்டோம், யாரும் ஓட்டு போடல, இங்க யார் யாருமே எம்ஜிஆர் கிடையாது, யாருமே மாண்புமிகு அம்மா அவர்கள் கிடையாதுன்னு சொன்னாரு. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிலைப்படுத்தி நாங்க அரசியல் பண்றோம், அவருடைய புகைப்படத்தை காமிச்சு ஓட்டு கேட்டோம்னா எங்களுக்கு யாரும் ஓட்டு போடல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மாண்புமிகு அம்மா அவர்களோ மாண்புமிகு புரட்சித் தலைவர் அவர்களோ கிடையாது அப்படின்றத நேரடியாகவே செய்தியாளர் சந்திப்பிலே சொன்னாரு. அப்படித்தான் இன்னைக்கு இருக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கள நிலவரம் அப்படித்தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அண்ணன் கே ஏ செங்கோட்டையன் அவர்களை மட்டும் கார்னர் பண்ணி அவரை அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது போல செய்வது உண்மையிலேயே ஒரு நயவஞ்சகத்தனமாக தான் தோன்றுகிறது, பார்க்கப்படுகிறது. அந்த கூட்டத்திலிருந்து வெளியேறிய அண்ணன் கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய இல்லத்துல தன்னுடைய ஆதரவாளர்களுடன் ஒரு ஆலோசனையை நடத்தியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவருடைய இந்த செயல்பாடு பல மூத்த முக்கிய முன்னாள் நிர்வாகிகளை பூரா மிகவும் வருத்தமடைய செய்திருக்கிறது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, நம்ம வீட்டுல குப்பை இருக்கு அப்படின்னா அது நம்ம தான் கூட்டி பெருக்கி அள்ளி வெளியில போடணும். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அதிமுக இருக்கிறது. விரைவில் அதை செய்வோம், ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.